Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ என்னோடய ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஒரு கூலான wallpaper செட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த wallpaper ஐ இப்போ நான் ஜஸ்ட்டு டில்ட் பண்ணேன்னா, இந்த மாதிரி நான் டில்ட் பண்ணேன்னா wallpaper சேர்த்து மூவ் ஆகுது. இதுதான் வந்து பேரலெக்ஸ் wallpaper. இது வந்து எப்படி செட் பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச்சில் இல்லை four D parallax wallpaper type பண்ணிங்கன்னா அதில் இருக்க first four D parallax wallpaper three D H D four K இருக்குல்ல, அது ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிங்க. ஓகே, நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ண உள்ளார வந்தீங்கன்னா பாப்புலரில் போய் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கும் wallpaper, எல்லாம் மிக்ஸாக தான் இருக்கும். ஃபோர் டி ஃபோர் கே உள்ளது. உங்களுக்கு தனியாக ஃபோர் டி உள்ளது வேணும்னா பேரலாக்ஸ் உள்ளது இதோ இருக்குது, தனியாக வச்சுருக்காங்க. இல்லையானா வந்து உங்களுக்கு ஃபோர் கே வேணும்னா ஃபோர் கேவோட wallpaper இருக்குது. ஓகே, இல்லை நான் வந்து கேட்டகரிஸில் பார்க்கணுன்னா எது எனக்கு பிடிச்சிருக்கோன்னு, ஸோ அது கூட கேட்டகரிஸில் போய் எந்த இது வேணுமோன்னு எந்த wallpaper தேவையோ அது வந்து நீங்கள் ஈஸியாக இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஆட் பார்க்க வேண்டியிருக்கும். ஆட் பார்த்து முடிச்சோன்னே வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். நீங்கள் எதில் வேணால் செட் பண்ணிக்கலாம், லாக் ஸ்க்ரீனில் இல்லை ஹோம் ஸ்க்ரீனில். இன்னொன்று வந்து நீங்களே வந்து ஒரு ஃபோர் டி wallpaper க்ரியேட் பண்ணிக்கலாம். அது இங்கே இருக்குது. க்ரியேட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு இங்கே மூணு இது இருக்கும். பாட்டம் லேயர், மிட் லேயர், அது சேர்த்து டாப் லேயர். எது செலக்ட் பண்ணால் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணோன்னா அதில் எஃபெக்டிவ் இருக்கும். எஃபெக்டில் போனீங்கன்னா எது பிடிச்சிருக்கோ செலக்ட் பண்ணிட்டு ஆடை பார்த்துட்டு ஆடு முடிச்சோன்னே வந்து நீங்கள் சேவ் பண்ணிட்டு எதில் செட் பண்ணணும்னா செட் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பேரலெக்ஸ் wallpaper எப்படி ஃபோனில் செட் பண்ணணும்னு காட்டிட்டேன். வெரி ஈஸி தான். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு four D parallax wallpaper type பண்ணிட்டு அதில் ஃபஸ்ட்டு இருக்க ஆப் வந்து ஃபோர் டி பேரலெக்ஸ் wallpaper install பண்ணுங்கள். இல்லை டேரெக்டாக வந்து லிங்க்கில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் போய் டவுன்லோட் பண்ணிங்க. ஓகே, டவுன்லோட் பண்ணி முடிச்சோன்னே ஆப் உள்ளார போனீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட wallpaper இருக்கும், எல்லாம் மிக்ஸாக தான் இருக்கும். ஃபோர் டி ஃபோர் கே இருக்கும். ஓகே, எது உங்களுக்கு தனித்தனியாக பார்க்கணுன்னா ஃபோர் டி தனியாக இருக்குது, ஃபோர் கே தனியாக இருக்குது. இல்லை கேட்டகரிஸ் பார்க்கணுன்னா கேட்டகரிஸில் கூட செலக்ட் பண்ணிக்கலாம் எந்த wallpaper சொன்னு. இல்லை நீங்களே வந்து க்ரியேட் பண்ணணுன்னா உங்களுக்கே ஓனாக வேணும்னா வந்து அது கூட ஆப்ஷன் வச்சுருக்காங்க. க்ரியேட் பண்ணோன்னே இல்லை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு wallpaper செட் பண்ணிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த wallpaper எடுத்துட்டோன்னா அதில் வந்து ஆட்ஸ் வரும். ஒரு ஒன் மினிட் இல்லை தேர்ட்டி செகண்ட்ஸ் உள்ள ஆடு ஆடு முடிச்சோன்னே வந்து நீங்கள் டேரெக்டாக செட் பண்ணிடலாம் கைஸ். ஓகே, ஹோப்பி கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்க்கறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.